Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது கொள்ளு வடகறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் கொள்ளை 6 மணி நேரம் ஊற வச்சிடலாம். கடலப்பருப்பு 1/4 கப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு, இதை ரெண்டுத்தையும் 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊறுன கொள்ளு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பை கழுவிட்டு வச்சுருக்கேன். 3 மிளகா, கொஞ்சம் சோம்பு, உப்பு சேர்த்து பகோடாவுக்கு அரைச்சிடலாம். அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ இதை பகோடாவாக போட்டுடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் பகோடாவாக போட்டுடலாம். ரெண்டு பக்கம் வெந்ததும் எடுத்துடலாம். பகோடாவை எடுத்தாச்சு. இதேமாரி எல்லா பகோடாவையும் போட்டு எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 2 கிராம்பு, ஒரு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு இதில் சேர்த்துடலாம். அடுத்து அரை கப் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கினதும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்து 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அடுத்து தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். மல்லித்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். அடுத்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்த பிறகு மூடி போட்டு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷத்துக்கு பிறகு பகோடாவை உதுத்து வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். பகோடா நிறைய இருக்கிறதால கொஞ்சம் பகோடாவை வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு அதில் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். எல்லாம் சேர்ந்து கொதித்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம். நம்மளுடைய கொள்ளு வடகறி ரெடி ஆயிடுச்சு. இது தோசை, இட்லி, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.